நண்பர்கள் அனைவருக்கும் Tractor Tech சேனல் சார்பாக வணக்கம். நெல் அறுவடை இயந்திரம் விற்பனைக்கு வந்திருக்கேங்க. இதனுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதுவரைக்கும் நம்மளுடைய Tractor Tech சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நெல் அறுவடை இயந்திரம் தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இன்ஜின் ஜாண்டியரில் 5310 மாடல் இன்ஜினுங்க. பாக்ஸ் ஸ்டாண்டர்ட் பாக்ஸ் மாடல் 2011 model. Owner 2 owner. வண்டியுடைய RC கையில் தாங்க வச்சுருக்காங்க. விலை ஓனர் தரப்பிலிருந்து 8,25,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. 8,25,000 ரூபாய் ஃபைனல் ரேட்டாக கேட்குறாங்க. எஃப்சி கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. டயர் ஃப்ரண்ட் டயர் ஒரு 90% கண்டிஷன் வந்திருக்குங்க. வண்டியில் எந்த விதமான வேலையுமே இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இருக்கும் இடம் தென்காசி மாவட்டத்தில் கழுகுமலைக்கு பக்கத்தில் இருக்குங்க. ஓனர் தொடர்பு எண் மற்றும் விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்காங்க. நெல் அறுவடை இயந்திரம் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம். இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய Tractor Tech சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போர்ட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க. நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளுடைய Tractor Tech சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.